ஹே பூஜா, எங்கடி போன? நான் உன்னை எப்ப இருந்து தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
விடு ஷாலினி, பூஜாக்கு வெளியில நிறைய வேலை இருக்கும்ல. இல்ல பூஜா?
ம், என்கிட்டயே பொடி வச்சு பேசுறானா? ஆமா ரமேஷ், ஒரு சில எலியெல்லாம் பொறி வச்சு பிடிக்கணும்னா வெளியில நின்று தானே ஆகணும்.
உனக்கு புரியல பூஜா, ஒரு சில எரியெல்லாம் சிக்கவே சிக்காது, சாமர்த்தியமா தப்பிச்சு போயிரும். நீ வேணா பாக்குறியா? ம்
என்ன ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள நீங்களா பேசிக்கிறீங்க? அது ஒண்ணும் இல்லை ஷாலினி, இங்க கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு மச்சான்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், அதுதான்.
ஓகே ஷாலினி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன்.
இந்த ரமேஷ் என்ன பிளான் பண்றான்? ஒருவேளை சொதப்பிடுவோம். சேச்சா அப்படிலாம் இருக்காது, ராஜீவ் தான் கன்ஃபார்மா சொன்னானே, கண்டிப்பா இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திடுவான். ம், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏய் என்னடி என்ன யோசிச்சுட்டே இருக்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஷாலினி, எப்பயுமே நீ நல்லா இருக்கணும், எனக்கு அது தாண்டி வேணும். ம், என் தங்கச்சி இருக்கல, எனக்கு என்ன குறை சொல்லு? ஆமா ஷாலினி, உன்னோட வாழ்க்கையை இந்த தங்கச்சி தான் சேவ் பண்ணணும். கண்டிப்பா உன்னோட லைஃப்பை நான் சேவ் பண்ணுவேன் ஷாலினி. என்னடி அக்காவும் தங்கச்சி இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஷாலினிமா, நீ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கடி, என் கண்ணே பற்றும் போல. ம், அம்மா நான் மட்டுமா அழகா இருக்கேன்? ம், எங்க அம்மாவுக்கு இந்த ட்ரெஸ்ல அப்படியே பத்து வயசு குறைஞ்சு போச்சு. நீங்களும் பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கீங்கம்மா. ஏய் போடி, சும்மா ஏதாவது பேசிட்டு. ஆறு பூஜா, அம்மாக்கு வெக்கம்லாம் வருது. எங்கம்மா அப்பாவை ஆளையே காணோம்? ம், பொண்ணுக்கு கல்யாணம்னா சும்மாவா? அப்பா ஓடி ஆடி வேலை பார்க்கணும்ல, அவர் வெளியில ரிசப்ஷன்ல எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காரு. சரிம்மா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அம்மா இப்போ வந்துடுறேன். ம் சரிம்மா. இந்த சின்னவளுக்கு என்னாச்சு? ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி நிக்கிறாளே. அடியே பூஜா. ஆ சொல்லுமா. ஏய், எதுக்கு இப்படி நிக்கிற? ஏமா நான் நேரா தானே நிக்கிறேன். ம், இவ காமெடிக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. ஏன் இப்படி எதையோ யோசிச்சுட்டே நிக்கிற? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். நீ போம்மா, போய் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணு. நீ பாட்டுக்கு என்ன பொண்ணு மாதிரி ஸ்டேஜில் வந்து நின்னுக்கிட்ட? ம், பட்டு புடவை நகையெல்லாம் போட்டா பொண்ணு நினைப்போ. போ போய் ரிசப்ஷன் நின்று அப்பாவுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணு. ம், ஏண்டி பேச மாட்டே? பேசவேல. நான் போறேன், வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ கடவுளே, என் தலையெல்லாம் வலிக்குதே. மா, எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியலையே. ஆ ஐயோ மா, ஆ ஐயோ அம்மா, இந்த வலியை என்னால தாங்க முடியலையே அம்மா.
ரவி என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி துடிக்கிற? அய்யோ கடவுளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என் பிள்ளை வலியில துடிக்கிறானே. என்னாச்சுடா? என்னாச்சு ரவி, என்னாச்சு சொல்லு.
அம்மா, என்னால வலி தாங்க முடியலம்மா, என் தலை பயங்கரமா பாரமா இருக்குமா.
என்னப்பா ஆச்சு? எப்படி எப்படி இப்படி ஆச்சு சொல்லுடா. ஏன்டா இப்படி கீழே விழுந்து கிடக்க? மேல ஏறி படுடா ரவி. ரவி எந்திரிப்பா, கொஞ்சம் எந்திரிப்பா.
அம்மா, எல்லாம் இந்த தாராவாலம்மா.
என்னடா ஆச்சு? அந்த தாராவா என்னடா பண்ணா சொல்லு.
ஆ, அவ பால்ல ஏதோ பாங்கு கலந்து கொடுத்துட்டான்னு நினைக்கிறேம்மா. அதை குடிச்சதுல இருந்து தான் என்னால தலைவலி தாங்க முடியல, அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா, என்னால முடியலம்மா.
அச்சச்சோ, படுபாவி, பாங்கையா கலந்து கொடுத்தா இவளுக்கு விளையாடுறதுக்கு வேற வழியே தெரியலையா? என் பிள்ளைக்கு பாங்குனாலே சேராதே. ஐயோ ரவி, பொறுடா, அம்மா உனக்கு ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வந்து தரேன், அப்பதான் அது வேகமா சரியாகும்.
ம். ஐயோ, ஆனா தாரா, நீ இப்படிலாம் செய்வ நான் நினைச்சு பார்க்கலடி. உன்னை நம்பினது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இது பெரிய தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாரு. சீ, இப்படி பண்ணிட்டாளே.
இங்க பாரு ரவி, இங்க பாரியா, மெல்ல எந்திரிச்சு உட்காரியா. என் ராசா, மெல்ல எந்திரிச்சு உட்காந்து இதை ஒரு ஒரு டம்ளர் மோரை மட்டும் குடிச்சிரியா, எல்லாம் சரியா போகும். எந்திரியா, மெல்ல எந்திரிச்சு உட்காரு. அந்த தாராவுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணிருப்பா. ம், ஒரு நான் அவளை போய் வச்சுக்கிறேன்.
மா வேண்டாமா.
என்னடா லூசுத்தனமா பேசிட்டு இருக்க? எந்தெந்த விஷயத்துல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல, இப்படி இல்லாம விளையாடுவா அந்த தாரா?
மா, அவ விளாட்டுக்காக பண்ணலமா, வேணும்னே பண்ணுனா, என்னை ட்ராப் பண்றதுக்காக பண்ணுனா.
என்ன உன்னை ட்ராப் பண்ணாளா? என்னடா சொல்ற?
ஆ, அவ என்கிட்ட தப்பான இன்டென்ஷனோட இருக்காமா. அதை எப்படி சொன்னாலும் அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்.
ஓஹோ, இது வேற நடந்திருக்கா? ம், இதெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும்டா, இல்ல வேர் உண்டி நம்மளையே கொன்னுடும்.
மா ப்ளீஸ்மா, நான் சொல்றது கேளுமா. இப்போதைக்கு இந்த விஷயத்தை விட்டுரு. இப்போ ஷாலினிக்கு என்கேஜ்மெண்ட்மா.
அதுக்காக?
மா சொன்னா புரிஞ்சுக்கமா, ப்ளீஸ் இப்போதைக்கு விட்டுரு. இந்த ஒரு தடவை அந்த தாராவை நான் மன்னிச்சு விடுறேன். இன்னொரு தடவை இப்படி பண்ணுனானா நானே பெரிய ஆக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன். போதுமா? ப்ளீஸ்மா, இப்போதைக்கு விட்டுரு. இந்த விஷயத்தை பெருசாக்காதம்மா.
ஏய், இப்படியே பேசி பேசி அந்த குடும்பத்துக்காக நீ ஒன்ன நீயே இழந்துட்டு இருக்கடா. ச்சே, என்னமோ பண்ணி தொலை. நானும் எத்தனை தடவை தான் சொல்றது, சொல்லி சொல்லி எனக்கே அலுத்து போச்சுடா.
ம், தடியே தாரா, நீ இவ்வளோ கேவலமானவன் நான் நினைச்சு கூட பார்க்கலடி. பெரிய ஐயா குடும்பத்துல இப்படி ஒரு பொண்ணா? சீ சீ சே, நினைச்சு பார்க்கவே அசிங்கமா இருக்கு. ஓகே ஷாலினி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன்.
டேய் என்னடா ரிங்க கையிலேயே வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? எடுத்து என் மருமகளுக்கு போட்டு விடு.
அச்சோ, இது நடக்கவே கூடாது. ரமேஷ் எங்க அக்கா கையில ரிங்கு போடக்கூடாது. டி ராஜீவ், நீ எங்க போன? எப்படா வருவ? அச்சோ, இவன் வரங்குள்ள எங்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிரும் போலயே. இதை நான் எப்படி தடுக்கிறது?
என்னை விட எங்க அப்பாவுக்கு தான் அவசரம் போல. இந்த எடுத்து போடுறேன்ப்பா, போருங்க. என்ன அவசரம் உங்களுக்கு? Hindu, are you ready?
ம்.
அப்ப உங்க கையை காட்டலாமே மேடம். ம்,
இல்லடி ஷாலினி, இவனை நம்பி நீ உன் கையை கொடுத்துறாத. கடவுளே, எப்படியாவது இதை தடுத்து நிறுத்துங்க. ஐயோ அம்மா, அப்பா, யாராவது காப்பாத்துங்களே ப்ளீஸ், என்ன விட்டுடு ரவி. அம்மா, யாராவது காப்பாத்துங்க.
நம்ம தாராவோட குரல் தானே? என்னாச்சு? இதுக்கு இப்படி கத்துறா?
என்னாச்சுன்னு தெரியலையேப்பா, ஏதோ தப்பா இருக்கு. எல்லாரும் வாங்க போய் பாப்போம்.
ம், இந்த தாராவுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான். கடைசியில் அவளாலேயே எங்க என்கேஜ்மெண்ட் நின்று போலயே. சீ, எப்போ கத்த சொன்னா எப்போ கத்திட்டு இருக்கா? Bloody idiot.
ம் பரவாயில்லையே, நல்லா தான் ஆக்ட் பண்றா. என்னம்மா தாரா, என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? டேய் சின்னா, என்னாச்சுடா பிள்ளைக்கு? அண்ணே, நானும் வந்த நேரத்துல இருந்து கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். சின்ன பொண்ணும் கேட்டுக்கிட்டே இருக்கா. ஆனா அவ அழுதுகிட்டே இருக்காளே தவிர எந்த பதிலும் சொல்லவே மாட்டேங்கிறானே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சொல்லி தொலையண்டி, வாயில என்ன கொலக்கட்டியா வச்சிருக்க? எத்தனை தடவை கேக்குறான், இத்தனை பேர் வந்து கேக்குறாங்களே, சொல்லி தொலையேன்.
ரவி ரவி என்ன தாரா, என்ன ரவி ரவின்னு இழுக்கிற? என்னாச்சு? ஷாலினி, நான் சொன்னா நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க. ரவி ரவி என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான் ஷாலினி.
என்ன ரவியா? இல்ல, ரவி அப்படி செய்ய வாய்ப்பே இல்ல.
ஆமா தாரா, இதுல ஏதோ தப்பா இருக்கு. ரவி அப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது. நான் அவனை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். We are best friends. அவன் ஒரு நாள் கூட இப்படி பார்த்ததே கிடையாது. இங்க பாரு தாரா, இதுல ஏதோ தப்பு இருக்கு. அப்படின்னா நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா ஷாலினி? எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல தப்பா பொய் சொல்வாளா? இங்க பாருடி தாரா, ரவியை பத்தி இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவன் ஒரு நாள் இந்த மாதிரி பண்ற ஆள் கிடையாது. அவனை பத்தி தப்பா சொல்றவளை வச்சுக்காத. அம்மா பாருமா, இங்க இருக்க யாருமே நான் சொல்றதை நம்பவே மாட்டாங்க. நீயாவது நம்புமா, நெசமாவே நான் சொல்றது உண்மைம்மா.
ஆத்தி, என்னம்மா ஆக்ட் பண்றா? ம் சதாசிவ அங்கிள், நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருவேளை ரவி தப்பு பண்ணிருக்கலாம் இல்லையா?
இது பாருங்க, உங்களுக்கு ரவியை பத்தி என்ன தெரியும்? நீங்க அமைதியா இருங்க.
பூஜாமா, மாப்பிள்ளை கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது. முதல் சாரி கேளு. பரவாயில்ல அங்கிள், அவ ரவி கூட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்ல அப்படி பேசுறா, விடுங்க.
இங்க பாருங்க ரமேஷ், நானுமே அதைத்தான் சொல்றேன். எங்க ரவி அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. எங்களுக்கு அதுல முழு நம்பிக்கை இருக்கு.
அப்படின்னா உன் தங்கச்சி பொய் சொல்றான்னு சொல்றியா?
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. ஆனா இங்க ஏதோ ஒண்ணு தப்பா தெரியுது. ஆனா ரவி மேல தப்பு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் என் மனசு சொல்லுது. ஏன் ஷாலினி, ஏன் நீ ரவி ஏதோ லவ் பண்றியா? What nonsense Tara, we are best friends, okay? நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
இங்க பாருமா சின்ன பொண்ணு, தேவையில்லாம நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? இங்க பாருங்க, நடந்தது எதுவுமே நமக்கு என்னன்னு தெளிவா தெரியல. அதனால ரவி வரட்டும். ரவி வந்தாதான் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஆமா, ரவி எங்க?
அப்பா, ரவி இங்க தான்ப்பா வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போ கூட என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு தான் போனான்.
ம் முத நடக்க இருக்க என்கேஜ்மெண்ட்டை நடத்தி முடிப்போம். அதுக்கடுத்து நம்ம தாராவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தீர விசாரிப்போம். அது வரைக்கும் நம்மளால எந்த ஒரு முடிவும் தெளிவா எடுக்க முடியாது. வாங்க. ம் ஒரு வழியா நம்ம விஷயத்துக்கு வந்துட்டாங்கப்பா. எங்க என்கேஜ்மெண்ட் நின்று போகும்னு நினைச்சேன். ம் பரவாயில்ல, என் மாமனார் ரொம்ப நல்லவரா தான் இருக்காரு.
அப்பா, எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப இருக்க இந்த குழப்பத்துல என்கேஜ்மெண்ட் தேவைதானா?
ம் இந்த பூஜா இருக்காளே, சமயம் பார்த்து காய் நகர்த்துவா.
அப்பா, எனக்குமே அப்படிதான்ப்பா தோணுது. இப்ப என்கேஜ்மெண்ட் முக்கியமா? முதல்ல நம்ம தாராக்கு என்ன ஆச்சுன்னு பாப்போம்ப்பா.
ம் இப்படியே விட்டோம்னா என்கேஜ்மெண்ட்டை இவளே நிப்பாட்டிடுவா. என்ன பண்ணலாம்? ஷாலினி, என்ன ஷாலினி, இந்த என்கேஜ்மெண்ட்ல உனக்கு விருப்பம் இல்லையா?
ரமேஷ், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்ல, இப்ப நடந்த விஷயத்த நீங்களே பாத்தீங்களே, தாரா ரொம்ப சோகத்துல இருக்கா. இந்த நேரத்துல நமக்கு என்கேஜ்மெண்ட் முக்கியமா?
எனக்கும் புரியுது ஷாலினி, I understand. But நம்மளோட என்கேஜ்மெண்ட்டும் முக்கியம் தானே? இது நம்மளோட வாழ்க்கையில ஒரு ப்ரீசியஸ் மெமரபிள் டைம் ஷாலினி. அதை மிஸ் பண்ண எனக்கும் விருப்பம் இல்லை.
இங்க பாருங்க ரமேஷ், எனக்கு புரியுது. ஆனா இந்த நேரத்துல வேணான்னு எனக்கு தோணுது.
மா ஷாலினி.
அப்பா.
இங்க பாருமா, எனக்கும் ரமேஷ் சொல்றதான் சரின்னு படுது. எதுக்கு நடக்க இருக்கிற என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தணும்? என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினாதான் நம்ம பொண்ணு மேல தேவையில்லாத கலங்கம் வந்துருமா. ம் இந்த என்கேஜ்மெண்ட் நடந்தே ஆகணும். வாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு போவோம், வாங்க.
ம், ரமேஷா கொக்கா, நான் நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிப்பண்டி பூஜா. இதுல எப்படி நீ ஜெயிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
ம் நாங்க போட்ட திட்டத்துல ஜெயிச்சிட்டோம். ரவி, உனக்கு இருக்குடா. உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிடிக்க முடியாது. பார்த்துட்டே இரு.